Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு நான்கு எழுத்து கலைந்துள்ள சொற்களை தான் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கூடுதல். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை அண்ணன். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை வட்டம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சேர்ந்து. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை நாட்டம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை மற்றொரு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சரணம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை நல்லது. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை மல்லிகை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை அல்லது. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை அன்னம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை பட்டம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை வெள்ளம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை ஒன்பது. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை குழந்தை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை நாட்கள். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை தொடரும். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சிந்தனை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை தொடர்பு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை எத்தனை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை மாடவர். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை மார்கழி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை யாருடன். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை உளுந்து. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சுண்டல். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சாமுண்டி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை தோட்டம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை நடனம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கிண்ணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.